நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ரொட்ட ஒரு பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புல் அக்ரோ கம்பெனியை சேர்ந்த ரொட்ட தாங்க ஒரு பனைக்கு வந்திருக்கு மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் ஆரடி வந்து வருங்க மல்டி ஸ்பீடு ரொட்டவேட்டர் தாங்க குறைவான மணி நேரம் தாங்க ஓட்டியிருக்காங்க ரொட்டவேட்டர் இருக்கும் இடம் கரூர் மற்றும் திருச்சி பார்டரில் தாங்க இருக்குது கரூர்லேருந்து பார்த்தால் ஆர்டி மலை அப்படிங்கிற இடங்க திருச்சியிலேருந்து ஜேஜே காலேஜ் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க இரண்டு இடமே பக்கத்தில் தாங்க இருக்குது ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய் கேட்குறாங்க தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க புல் அக்ரோ ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு உண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மேந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே